நாய்கள் பைக்குகள் அல்லது கார்கள் அல்லது நகரும் வாகனங்கள் பின்னால் ஓடுவதை நீங்கள் அடிக்கடி பார்த்திருப்பீர்கள். அது ஏன் தெரியுமா? நாய்கள் பொதுவாக பெரும்பாலான மக்களுடன் நட்பாக இருக்கும். ஆனால் திடீரென்று அவைகள் நகரும் வாகனங்களுக்கு பரம விரோதிகளாக மாறுகின்றன. பல நேரங்களில் நாய்கள் கார்களின் பின்னால் ஓடுவதற்கு தங்கள் முழு பலத்தையும் பயன்படுத்துகின்றன. நிபுணர்களின் கூற்றுப்படி, அவர்களின் விரோதம் உண்மையில் உங்களுடன் இல்லை, ஆனால் உங்கள் டயர்களில் வாசனையை விட்டுச் செல்லும் மற்ற நாய்களுடன். ஆம், நாய்களுக்கு மிகவும் வலுவான வாசனை உணர்வு உள்ளது. அதன் மற்றொரு நாயின் வாசனையை விரைவாக கண்டறிய முடியும். உங்கள் காரில் நாய்கள் சிறுநீர் கழிப்பதை நீங்கள் பலமுறை பார்த்திருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில், உங்கள் வாகனம் சாலை வழியாக செல்லும் போதெல்லாம், அப்பகுதியில் உள்ள நாய்கள் உங்கள் டயரில் வாசனை வீசும் மற்றொரு நாயின் வாசனையை உணரும். இந்த வாசனையால் நாய்கள் உங்கள் காருக்கு பின்னால் குரைக்கும். தெருக்களுக்கு புதிதாக நாய் வரும்போதெல்லாம், அந்த தெருவில் உள்ள நாய்கள் ஒன்று கூடி அதை விரட்ட நினைக்கும். ஏனென்றால், நாய்களும் தங்களுக்கென ஒரு ஏரியாவை வைத்திருக்க விரும்புகின்றன. அவர்கள் தங்கள் பகுதியில் மற்ற நாய்களை பார்க்க விரும்புவதில்லை. இதேபோல், உங்கள் கார் அல்லது பைக்கின் டயரில் இருந்து மற்றொரு நாய் வாசனை வீசும்போது, அவர்கள் தங்கள் பகுதியில் ஒரு புதிய நாய் வருவதாக நினைக்கின்றன. உங்கள் வாகனத்தின் வாசனை வந்தவுடன் மற்றொரு நாய் தாக்குவதற்கு இதுவே காரணம். ஆனால் அவர்கள் உங்களை தாக்க தயாராகி வருவதாக நீங்கள் உணர்கிறீர்கள். இதுபோன்ற நேரங்களில் பலர் பீதியடைந்து அதிவேகமாக கார் அல்லது பைக்கை ஓட்டத் தொடங்குகின்றனர். இதுபோன்ற நேரங்களில் விபத்துகள் நடக்கின்றன. நாய்களின் வாசனை ஒரு காரணம் என்றாலும், அதிவேகம், வித்தியாசமான ஒலி எழுப்பியவாறு வாகனம் செல்லுதல் போன்ற வேறு சில காரணங்களும் நாய் துரத்த காரணமாக அமைகின்றன. பொதுவாக நாய்கள் வேட்டையாடும் விலங்கு என்பதால் நகரும் வாகனங்கள் சில நேரங்களில் ஓடும் இரை போல நினைக்க தூண்டுகின்றன. அதுவும் நாய்கள் துரத்த காரணமாக அமைகின்றன.